எல்லோருக்கும் வணக்கம். மூன்றாம் பாகத்தின் பத்தாவது அத்தியாயம் வாக்குவாதம். கடந்த பதிவுல மந்திர ஆலோசனை சபையில மகேந்திர பல்லவர் புலிகேசி சமாதான தூது அனுப்பியிருப்பது பற்றி சொல்லியதையும் அமைச்சர்களின் கருத்துக்களை கேட்டறிந்ததையும் பார்த்தோம். இப்ப பத்தாவது அத்தியாயத்தை வாசிக்கலாம் வாங்க. மந்திரி மண்டலத்தாரின் ஒருமுகமான அபிப்பிராயத்தை முதன் மந்திரி சாரங்கதேவ பட்டர் கூறி முடித்ததும் மகேந்திர சக்கரவர்த்தி சபையோரை ஒரு தடவை சுற்றி வளைத்து பார்த்தார். மாமல்லரும் பரஞ்சோதியும் இருந்த இடத்தை மட்டும் நோக்காமல் அவருடைய கண்ணோட்டத்தை முடித்துவிட்டு, சபையோர்களே, உங்களுடைய அபிப்பிராயத்தை முன்கூட்டியே எதிர்பார்த்து என்று ஆரம்பித்தார். சிங்காசனத்தில் நிலைத்து உட்கார முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த மாமல்லர் அப்போது துள்ளி எழுந்து, பல்லவேந்திரா, சாதுக்களும் சமாதான பிரியர்களும் ராஜதந்திரிகளும் தீர்க்கதரிசிகளும் வீற்றிருக்கும் இந்த மகா சபையில் அடியேனும் ஒரு வார்த்தை சொல்லலாம் அல்லவா என்று கேட்டார். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் சீறலுடன் நெருப்பை கக்கிக் கொண்டு வரும் அக்னி அஸ்திரத்தை போல் அந்த சபையில் இருந்தவர்களின் செவியில் பாய்ந்தது. மாமல்லருடைய அக்னி அஸ்திரங்களை மகேந்திரர் வருணாஸ்திரத்தை பிரயோகித்து அடக்க முயன்றார். மாமல்லா, இதென்ன இப்படி கேட்கிறாய்? பல்லவ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்துக்கு உரிமை பூண்ட குமார சக்கரவர்த்தி அல்லவா நீ? சாம்ராஜ்யத்தின் மந்திராலோசனை சபையில் கலந்து கொள்ள உனக்கு இல்லாத பாத்தியதை வேறு யாருக்கு உண்டு? உன் மனதில் தோன்றுகிறது என்னவோ அதை தாராளமாக சொல். ஆனால் நான் உன் தந்தை ஆகையாலும் இச்சபையில் உள்ளவர்களெல்லாம் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்த பெரியவர்களாதலாலும் எங்களையெல்லாம் அவமதித்து பேசும் உரிமையை மட்டும் நீ கோரமாட்டாய் என்று கருதுகிறேன். அப்போது சபையில் ஏற்பட்ட குறுநகைப்பின் ஒலி மாமல்லர் காதில் விழவும் அவர் தம் கண்களில் தீ எழுமாறு சபையை சுற்றி பார்த்துவிட்டு தந்தையை இடைமறித்து கூறினார். தந்தையே, தங்களையாவது இங்குள்ள பெரியவர்களையாவது அவமதிக்கும் எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. பல்லவ குலத்தையும் பல்லவ ராஜ்யத்தையும் உலகம் என்றென்றைக்கும் அவமதிக்காமல் இருக்க வேண்டும் என்றுதான் கவலைப்படுகிறேன். வாழையடி வாழையாக தொண்டைமான் இளந்திரையன் காலத்திலிருந்து வந்த வீர பல்லவ குலத்தின் பெருமையை குறித்து தாங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கிறீர்கள். பல்லவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் யாராவது இதற்கு முன்னால் இவ்விதமெல்லாம் செய்ததுண்டா? போர்க்களத்தில் எதிரியின் படைகளுக்கு புறங்காட்டி பின்வாங்கி வந்ததுண்டா? பகைவர்களின் படையெடுப்புக்கு பயந்து கோட்டைக்குள்ளே ஒளிந்து கொண்டதுண்டா? கடைசியாக இப்போது பல்லவ நாட்டுக்குள் படையெடுத்து வர துணிந்த பாதகனுடன் சமாதானம் செய்து கொள்ளப் போவதாக சொல்லுகிறீர்கள். பல்லவேந்திரா, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாளைக்கு உலகிலெல்லாம் என்ன பேச்சு ஏற்படும்? வாதாபி சக்கரவர்த்தி படையெடுத்து வந்த போது பல்லவ சக்கரவர்த்தி பயந்து கோட்டைக்குள் புகுந்து கொண்டார். கடைசியில் சரணாகதி அடைந்து சமாதானம் செய்து கொண்டார் என்றுதானே உலகத்தார் சொல்லுவார்கள். புலிகேசி சமாதானத்தை வேண்டி தூது அனுப்பினான் என்று ஒருவரும் சொல்ல மாட்டார்கள். பாண்டியனும் சோழனும் சேரனும் களப்பாளனும் பல்லவர்களை பார்த்து நகையாடுவார்கள். புள்ளலூரில் புறங்காட்டி ஓடிய கங்கநாட்டான் மறுபடியும் துள்ளி எழுவான். உலகம் உள்ள வரைக்கும் பல்லவ குலத்துக்கு ஏற்பட்ட இந்த பழி மறையாது.
இப்படி மாமல்லர் கேட்போரின் மான உணர்ச்சியை தூண்டும் வீரமுள்ள வார்த்தைகளை பேசிக் கொண்டு வந்த போது சபையில் கலகலப்பு ஏற்பட்டது. மாமல்லருடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது என்பதை ஆமோதித்து ஒருவரோடொருவர் கசமுசவென்று பேசிக் கொண்டார்கள். இந்த நிலைமையை தமது கூரிய கழுகு கண்களின் ஓரப்பார்வையினால் தெரிந்து கொண்ட மகேந்திர சக்கரவர்த்தி மாமல்லருடைய பேச்சில் நடுவே குறுக்கிட்டார். மகனே, உலகம் நீ நினைப்பது போல் அவ்வளவு பைத்தியக்கார உலகம் அல்ல. மனிதர்கள் எல்லோரும் அவ்வளவு முட்டாள்களும் அல்ல. அப்படியே இருந்த போதிலும் அதற்காக நானும் மூடத்தனமான காரியத்தை செய்ய முடியாது. அவசியம் இல்லாத போது யுத்தம் நடத்த முடியாது. லட்சக்கணக்கான வீரர்களின் உயிரை வீண் வீம்புக்காக பலி கொடுக்க முடியாது. காரணம் இல்லாமல் நாட்டின் பிரஜைகளை சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு உள்ளாக்க முடியாது. மாமல்லா, இந்த பல்லவ சிம்மாசனத்தில் நான் ஏறிய பொழுது இந்த மணிமகுடம் என் தலையில் சூட்டப்பட்ட அன்று இச்செங்கோலை முதன் முதலாக என்னுடைய கரத்தில் ஏந்தியவுடனே இந்த நாட்டு மக்களின் உயிரையும் உடைமையையும் பாதுகாப்பேன், அவர்களுக்கு கஷ்டம் எதுவும் வராமல் தடுப்பேன் என்று நாடறிய சபதம் செய்தேன். வெறும் வீம்புக்காகவோ உலகத்தில் மூடர்கள் ஏதேனும் சொல்லுவார்களே என்பதற்காகவோ அந்த சபதத்தை நான் கைவிட முடியாது என்று கம்பீரமான குரலில் தலை நிமிர்ந்து கூறினார். ஆனால் மாமல்லருடைய அம்பார தூணியில் இன்னும் சில பானங்கள் மிச்சமிருந்தன. தந்தையே, இந்த பல்லவ நாட்டு பிரஜைகளை பற்றி தாங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் அந்த கவலை தங்களுக்கு வேண்டாம். தெய்வாதீனமான காரணத்தினால் ஏழு மாதத்துக்கு முன்னால் ஒரு சிறு கிராமத்தில் நான் மூன்று தினங்கள் வசிக்க நேர்ந்தது. அப்போது அந்த கிராமத்து ஜனங்கள் பேசிக்கொண்டதை இரு செவிகளாலும் கேட்டேன். இந்த பல்லவ ராஜ்யத்தின் பிரஜைகள் சுத்த வீரர்கள் என்றும் மானத்துக்காக உயிரையும் உடைமைகளையும் திறனமாக மதிக்கிறவர்கள் என்றும் அறிந்தேன். புள்ளலூர் சண்டையை பற்றியும் அதில் நாம் அடைந்த வெற்றியை குறித்தும் பல்லவ நாட்டு மக்கள் எப்பேற்பட்ட குதூகலம் அடைந்தார்கள் தெரியுமா? நாம் வீர சைன்யத்துடன் இந்த காஞ்சி கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளப் போகிறோம் என்ற வதந்தியை அவர்களால் நம்ப முடியவில்லை. பல்லவேந்திரா, என் காதினால் கேட்ட வார்த்தையை சொல்லுகிறேன். மண்டபப்பட்டு கிராம ஜனங்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் தெரியுமா? மாமல்லனை போன்ற புத்திரனையும் பரஞ்சோதியை போன்ற தளபதியையும் படைத்த மகேந்திர சக்கரவர்த்தி புலிகேசிக்கு பயந்து எதற்காக கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளப் போகிறார்? ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டார் என்று பேசிக்கொண்டார்கள். புலிகேசி காஞ்சி கோட்டைக்கருகில் வந்ததும் பல்லவ சைன்யம் வாதாபி சைன்யத்துடன் வீரப்போர் புரியும் என்று நம் பிரஜைகள் எதிர்பார்த்தார்கள். அவர்களை நாம் அடியோடு ஏமாறும்படி செய்துவிட்டோம். இப்போதாவது அவர்களுடைய நம்பிக்கையை மெய்ப்படுத்த எனக்கு கட்டளையிடுங்கள். இந்த கோட்டைக்குள்ளே ஓர் லட்சம் பல்லவ வீரர்கள் எப்போது போர் வரும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நகரின் மாபெரும் கொள்ளர்கள் ஒன்றரை வருஷமாக செய்து குவித்திருக்கும் வாட்களும் வேல்களும் தாகம் தாகம் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றன. இதோ என் உயிர் தோழர் பரஞ்சோதியும் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். தந்தையே, சைன்யத்தை நடத்தி கொண்டு போக கட்டளையிடுங்கள். வாதாபி சைன்யத்தை நிர்மூலம் செய்ய இந்த க்ஷணமே ஆக்ஞையிடுங்கள். மகேந்திர பல்லவர் உணர்ச்சி மிகுதியினால் பேச முடியாமல் தத்தளித்தார். தமது அருமை குமாரனுடைய வீர ஆவேச மொழிகளை கேட்டு அவருடைய கல் நெஞ்சமும் கனிந்து விட்டதாக ஒரு கணம் தோன்றியது. எனினும் மறுகணமே அவர் பல்லை கடித்து கொண்டு முகத்தையும் கடுமையாக வைத்துக் கொண்டு சொன்னார், குழந்தாய், சுத்த வீரன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ பேசினாய். அது குறித்து எனக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் உன் யோசனையை நான் ஒப்புக்கொள்வதற்கில்லை. பல்லவ நாட்டு வீர குடிமக்களின் அபிப்பிராயத்தை பற்றி சொன்னாய், அதை பற்றியும் எனக்கு மகிழ்ச்சியே. ஆனால் பிரஜைகளின் அபிப்பிராயம் எப்போதும் சரியான அபிப்பிராயமாயிராது. முன் யோசனையின்றி உணர்ச்சி வேகத்தினால் பிரஜைகள் சொல்லும் பேச்சை கேட்டு அது காரணமாக இந்த நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் எல்லையற்ற கஷ்ட நஷ்டங்களை நான் உண்டாக்கப் போவதில்லை. இவ்விதம் மாமல்லரை பார்த்து சொன்னவர் சபையோரின் பக்கம் திரும்பி, சபையோர்களே, உங்களுடைய சம்மதத்தை எதிர்பார்த்து நான் வாதாபி சக்கரவர்த்திக்கு முன்னமே மறுமொழி அனுப்பிவிட்டேன். அவருடைய சமாதான தூதை ஏற்றுக்கொள்ளவும் அவரை காஞ்சி நகருக்குள் நமது விருந்தினராக வரவேற்க மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்வதாகவும் ஓலை எழுதி அனுப்பிவிட்டேன். இவ்விதம் நான் கொடுத்துவிட்ட வாக்கை இனி என்னால் மீற முடியாது என்றார். மாமல்லர் அப்போது முன்னை விட அதிக பரபரப்புடனே, அப்பா, இது என்ன? பல்லவ வம்சத்தின் கொடிய சத்துருவை நமது தலைநகரத்தில் வரவேற்பதா? புலிகேசிக்கு உபசாரமா? யுத்தத்தை நிறுத்தி சமாதானம் செய்து கொள்வதோடாவது நிறுத்திக் கொள்ளுங்கள். வாதாபி படை இந்த நாட்டை விட்டு ஒழியும் வரையில் நாம் கோட்டைக்குள்ளே வேணுமானாலும் ஒளிந்து கொண்டிருப்போம். ஆனால் வஞ்சக புலிகேசியுடன் நமக்கு சிநேகம் வேண்டாம். வைஜெயந்தி பட்டணத்துக்கு நெருப்பு வைத்த பெரும் பாதகன் இந்த புண்ணிய நகரத்துக்குள்ளே காலடி வைக்க வேண்டாம் என்று அலறினார். முடியாது மாமல்லா, பல்லவ குலத்தினர் ஒரு தடவை கொடுத்த வாக்கை மீறுவது வழக்கமில்லை. புலிகேசியை நான் வரவேற்றே ஆக வேண்டும் என்றார் மகேந்திரன். இதை கேட்ட மாமல்லர் இரண்டு அடி முன்னால் பாய்ந்து வந்தபோது சபையோர் ஒரு கணம் திடுக்கிட்டு போய்விட்டார்கள். தந்தையை தாக்குவதற்கே அவர் பாய்கிறாரோ என்று கூட சிலர் பயந்து போனார்கள். அவ்விதமான விபரீதம் ஒன்றும் நேரவில்லை. சக்கரவர்த்தியின் அருகில் வந்து கை கூப்பிக் கொண்டு, தந்தையே, வாதாபி சக்கரவர்த்தியை தாங்கள் வரவேற்றே ஆக வேண்டுமானால் எனக்கு ஒரு வரம் கொடுங்கள். புலிகேசியும் நானும் ஏக காலத்தில் இந்த நகருக்குள்ளே இருக்க முடியாது. புலிகேசி உள்ளே வரும்போது நான் வெளியே போய்விடுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்றார் மாமல்லர். நானும் அப்படித்தான் யோசித்து வைத்திருக்கிறேன் குமாரா. வாதாபி சக்கரவர்த்தி வரும்போது உன்னை வெளியே அனுப்பிவிடுவதாகத்தான் உத்தேசித்திருக்கிறேன். அதற்கு வேறொரு அவசியமும் ஏற்பட்டிருக்கிறது என்றார் சக்கரவர்த்தி. இச்சமயத்தில் தளபதி பரஞ்சோதி ஓரடி முன்னால் வந்து, பிரபு, எனக்கும் குமார சக்கரவர்த்தியுடன் வெளியேற அனுமதி தர வேண்டும் என்று கேட்க மகேந்திரர் கூறினார், ஆஹா, அப்படியே ராமன் போகும் இடத்துக்கு லக்ஷ்மணனும் போக வேண்டியது நியாயம்தானே? நீங்கள் இருவரும் நம் சைன்யத்திலே சிறந்த முப்பதினாயிரம் வீரர்களை பொறுக்கிக் கொண்டு ஆயத்தமாகுங்கள். வடநாட்டு சளுக்க சைன்யம் படையெடுத்த சமயம் பார்த்து கோழைத்தனமாகவும் திருட்டுத்தனமாகவும் பல்லவ ராஜ்யத்துக்குள் பிரவேசித்த தென்பாண்டிய நாட்டானுக்கு அவசியம் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். சீக்கிரமாகவே புறப்பட ஆயத்தமாகுங்கள். சக்கரவர்த்தியின் கடைசி மொழிகள் மாமல்லருடைய கோபத்தை தணித்து ஓரளவு உற்சாகத்தை அளித்ததோடு மந்திரி மண்டலத்தாரை ஒரே ஆச்சரிய கடலில் ஆழ்த்திவிட்டன.